நீ இப்படி கேவலமாக வீடியோ போட்டு நீ வியூஸ் ஏற்றி நீ உழைக்கின்றாய் என்று வந்தது தானே கருத்து. அதற்காகத்தான் இந்த பதில். அடுத்தது மது போதையில் சொல்லப்போனால் எந்தவித போதைப் பொருள் பாவனையும் எனக்கு இல்லை. நான் அதை பெருமையாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ட்ரிங்க், ஸ்மோக்கிங் பாவிச்சதே இல்லை. நம்மளோட நோக்கம் ஒன்று இருக்கும்போது இப்போ சில பேர் வந்து நம்மளை பற்றி இப்போ தவறுதலாக எண்ணும் போது நம்ம தெளிவுபடுத்தணும். இப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை என்று கட்டாயமாக சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியும் நான் எப்படி என்று. அப்போ கட்டாயம் அப்போ நம்மட மனசு வந்து சுத்தமாக இருக்கும்போது அதை நம்ம தைரியமாக சொல்லலாம் தானேடா, சொல்லலாம் கட்டாயமாக. அதனால தான் நான் சொல்கிறேன், விலகிக் கொள்ளுங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இன்னும் எனக்கு வருமானம் இப்போ யூடியூப் சேனலில் இப்போ எனக்கு நல்ல வருமானம் வரும்னு சொன்னால் நான் அந்த பணத்தை எடுத்து நான் பிறருக்கு நான் உதவி செய்யத்தான் போகிறேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை. நீ உழைப்பதற்காக இப்படியான வீடியோலாம் நீ போடுறான்று வந்திருக்கு தானே. இப்போ அதை நான் தெளிவுபடுத்தணும். என்னுடைய நோக்கம் இது இல்லைன்றதால கட்டாயமாக என்னுடைய பார்வையாளர்களுக்கு நான் தெரியப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும். ஓகே, இப்போ நான் அந்த கோயிலுக்கு நான் இப்போ போயிட்டு மலை ஏறும்போது இப்போ இரண்டு பக்கங்களும் ஜாசகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ ஏறும்போது கையை நீட்டி ஜாசகம் கேட்டாங்க. அப்போ அந்த நேரம் நான் யோசிச்சது, என் மைண்டில் வந்தது, இப்போ நான் எடுத்துக்கொண்டிருக்கிற வீடியோவை நான் யூடியூப்ல போட்டு அதன் மூலமாக வர வருமானத்தை இந்த ஜாசகர்களுக்கு கொடுக்கணுமென்று தான் நான் யோசிச்சேன். நான் அப்போ அந்த வீடியோவிலேயே நான் அனைத்து ஜாசகர்களுக்கும் நான் காசு கொடுத்தேன். நான் என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை நான் கொடுத்தேன். நான் அப்போ நான் போன அன்று 65 ஜாசகர்கள் அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அப்போ 1300 ரூபா போயிட்டு அனைத்து ஜாசகர்களுக்கும் நான் கொடுக்க. ஓகே, அப்போ நான் கொடுத்துட்டேன், காசை கொடுத்துட்டேன். அப்போ கடைசியில் தான் அந்த பைக் பிராங்கன்றது வந்தது. அப்போ கோயில் பற்றிய நிறைய நல்ல விஷயங்கள், மகிமைகள் எல்லாம் பக்தடியார்களும் கதைச்சாங்க. பக்தடியார்கள்ட்டையும் நான் கேட்டு அறிஞ்சு கொண்டு அதையும் வீடியோவாக எடுத்து நான் ஃபுல் வீடியோ நான் போட்டேன். நான் அப்போ ஷார்ட் வீடியோ பார்த்துட்டான் சில பேர் தவறுதலாக விளங்கி கொண்டாங்க. இப்போ என்னுடைய நோக்கம் வந்து நான் வந்து நல்லது செய்யணும். என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய நல்லது நடந்திருக்கு. இறந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹெல்பிங் வீடியோ நான் போட்டேன் நான் என் மூலமாக. இப்போ நான் பாலமாக இருந்து நிறைய உதவி திட்டங்களை நான் செய்து முடிச்சிருக்கிறேன். நிறைய ஏழைகளுக்கு நன்மைகள் நடந்திருக்கு. அப்போ நான் யோசிக்கிறது என்னுடைய சேனல் மூலமாக நல்லதாக நடக்கணும், நான் நல்லதாக செய்யணும். இப்போ எனக்கு 24 வயது, என்னால் முடிஞ்ச நல்ல காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை, ஒரு சிறிய உதவியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் வந்து அதுதான். பாருங்க, அந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலை, ஜாசகம் கொடுத்த வீடியோலாம் நான் போடலை. இப்போ நான் நினைச்சது அதை கூட பார்த்துட்டு சில பேர் வந்து தவறுதலாக கொமெண்ட் போடலாம்னு நான் போடலை. ஆனால் இப்போ நான் கட்டாயமாக போடுவேன். என்னென்னு சொன்னால் இப்படி கொமெண்ட் போடுறாக்களுக்கு நான் தெரியப்படுத்த தானே வேணும். என்னுடைய நோக்கம் வந்து வீடியோ போட்டு, இப்படி வீடியோ போட்டு நான் உழைச்சி நான் நல்லா இருக்கணும்னு நான் ஒருபோதும் நான் நினைச்சது இல்லை. இப்போ என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் பிறருக்கு நான் செய்யத்தான் வேணும் என்று நான் ஆசைப்பட்டு நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். இப்போ கூட என்னுடைய சேனலை பற்றி எனக்கு தெரியும் தான். இப்போ என்னோட சேனலில் நிலைமை எனக்கு தெரியும், எவ்வளோ வருமானம் வரும் ஒரு மாதத்துக்கு, ஒரு வீடியோ போட்டு எவ்வளோ வரும் என்று எனக்கு தெரியும், ஒரு வீடியோ எவ்வளோ வியூஸ் ஓடினா அதுக்கு எவ்வளோ வருமானம் எல்லாம் தெரியும் தானே. அதை நான் கருத்தில் கொண்டு தான் நான் அந்த ஜாசகர்களுக்கு நான் இந்த உதவியை நான் செய்தேன். நான் யூடியூப்பில் நான் ஷோர்ட்டாக வந்து நான் ஜாசகம் கொடுக்குற வீடியோவை நான் போட்டேன் நான். ஆனால் இப்போ நான் ஃபேஸ்புக் டிக்டாக்கில் நான் அதை தெரியப்படுத்துகிறேன் நான் ஜாசகம் கொடுத்த வீடியோவை. ஏனென்றால் இப்படியான கொமெண்ட்கள் எல்லாம் வரும்போது கட்டாயமாக நான் செய்த உதவியை தெரியப்படுத்தணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்படி வீடியோஸ் போடும்போது, இப்போ நான் ஜாசகம் கொடுத்த வீடியோ போடும்போது பிறர் பார்க்கும்போது அவங்களுக்கும் தோணும் நம்மளும் இப்படி உதவி செய்யணும் என்று. அந்த நோக்கத்துக்காகவும் நான் வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க போட்டுக்கொண்டு இருப்பாங்க, அது அவங்களோட பிரச்சனை, என்னோட பிரச்சனை இல்லை. என்னுடைய நோக்கம் வந்து நான் நல்லது செய்யணும், இருக்கிற காலம் வரைக்கும் நல்லது செய்து கொண்டே இருக்கணும், பிறருக்கு நல்லது செய்யணும் என்று தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். இப்போ நான் வாழ்கிற காலத்தில் ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் என்று நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிந்தனை என்றது தெளிவாகத்தான் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு தான் பிரச்சனைன்னும் போது நான் ஒன்றும் செய்ய முடியாது. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க, ஆராய்ந்து நீங்கள் முடிவெடுங்க. நான் பலர்கிட்ட நான் சொல்றது தான், ஆராய்ந்து முடிவெடுங்க. ஒரு விஷயத்தை வந்து தீர விசாரிங்க, அதற்கு பிறகு ஒரு முடிவு ஒன்று எடுங்க. நான் தெளிவாக இருக்கிறேன். எனக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுற அது உங்களோட பிரச்சனை, எந்த பிரச்சனை இல்லை. அது கோவில் சம்பந்தப்பட்டாக்கள் விலகி கொன்றாங்க. என்னுடைய நோக்கம் அது இல்லை. அது வந்து என்ன ஒரு பிராங்க் பண்ணினது, அதை ஒரு சுவாரஸ்யத்துக்காக முன்னுக்கு போட்ட என்று விளங்கி கொண்டு இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய காணொளி, இந்த காணொளி ஒரு முக்கியமான ஒரு காணொளி, அதனால் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகே, இப்போ முக்கியமான ஒரு விடயத்துக்கு வாரேன். இப்போ தெரியும், இப்போ நான் வீடியோ செய்து யூடியூப்பில் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக், டிக்டாக் போன்ற மற்ற சமூக வலைத்தளங்கள்லையும் நான் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். யூடியூப் பார்வையாளர்களை விட ஃபேஸ்புக், டிக்டாக்கில் எனக்கு பார்வையாளர்கள் கூட, என்னோடய வீடியோஸை பார்க்குறவங்க கூட. அந்த வகையில் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று போட்டேன்னா, தாந்தாமலை முருகன் ஆலயத்தில் சிறப்புகளை சொல்லி வீடியோ போட்டேன் நான் அங்கே போயிட்டு. அப்போ அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. இப்போ அதில் சில பிரச்சனைகளும் வந்தது. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்கிறேன். இப்போ அந்த வீடியோவில் இப்போ ஃபுல் வீடியோன்னு இருக்குது தான். இப்போ தாந்தாமலை முருகன் கோயில் ஒரு 20 நிமிஷம் வீடியோன்னு சொன்னால் அந்த வீடியோக்குள்ளே நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து முன் ஓப்பனிங்கில் அந்த ஷார்ட் வீடியோவுக்கு கொண்டு வந்து போட்டு நான் வழமையாகவே அப்படித்தானே ஒவ்வொரு ஃபுல் வீடியோட சுவாரஸ்யங்களை முன்னு கொண்டு வந்து வைக்கிறேன். அப்போ தாந்தமலை முருகன் ஆலயத்தில் அந்த ஃபுல் வீடியோவிலேயே இந்த பைக் ப்ராங்க் பண்ணினது ஒரு சுவாரஸ்யமாக இருந்ததால் அதை முன்னு கொண்டு வந்து வச்சு நான். காரணம், அப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க உள்ளுக்குள்ள என்ன இருக்குது, பைக் உண்மையிலே காணாமல் போனதான்று பார்ப்பாங்க தானே, ஒரு சுவாரஸ்யம் ஒன்று ஏற்படும் தானே. அப்போ அந்த வகையில் அப்போ அந்த தாந்தமலை முருகன் ஆலயத்தில் ஃபுல் வீடியோவை நிறைய பேர் பார்க்கக்கூடும் என்ற ஒரு எண்ணத்தோட தான் அந்த பைக் ப்ராங்க் வீடியோவை முன்னுக்கு கொண்டு வந்து போட்டேன் நான். அப்போ அந்த ஷார்ட் வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் மற்றும் டிக்டாக்ல போட்டேன் நான். அப்போ நிறைய பேர் பார்த்தாங்க, போட்ட உடனே நிறைய பேர் பார்த்தாங்க. அப்போ சில பேர் பார்த்த உடனே அதை தவறுதலாக விளங்கி கொண்டு, இப்போ கோவில் சம்மந்தப்பட்டாக்கள் தவறுதலாக விளங்கி கொண்டு சில என்ன ஒரு இப்போ எனக்கு ஒரு பேட்டாவும் கமெண்ட் போட்டாங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் வந்தது. நிறைய பேர் என்னட்டையும் கோல் எடுத்து பேசினாங்க. அப்போ அவங்க அந்த ஷார்ட் வீடியோ மட்டும் பார்த்துட்டு அந்த வீடியோட நோக்கம் என்னென்னு தெரியாது அவங்களுக்கு, ஃபுல் வீடியோ பார்க்கல தானே. அப்போ அந்த ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு தவறுதலாக விளங்கி கொண்டு இப்போ தவறுதலாக பேசினாங்க, தவறுதலாகவும் கமெண்ட் போட்டாங்க. இப்போ ஓகே, இப்போ அந்த பிரச்சனை வந்து முடிஞ்சு. இப்போ கோவில் சம்மந்தப்பட்டாக்கள் விளங்கி கொன்றாங்க. என்னுடைய நோக்கம் அது இல்லை, அது வந்து என்ன ஒரு ப்ராங்க் பண்ணினது, அதை ஒரு சுவாரஸ்யத்துக்காக முன்னுக்கு போட்ட என்று விளங்கி கொண்டு இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இதில் என்னென்னு சொன்னால் அந்த வீடியோக்குள்ளே நிறைய கமெண்ட்ஸுகள் வந்தது. இப்போ கூட இருக்கு, நீங்கள் போயிட்டு பார்க்கலாம் ஃபேஸ்புக்கில். அப்போ பொதுவாகவே இப்போ நான் ஹெல்பிங் வீடியோ போட்டு கொண்டிருக்கும் போதும் பொதுவாகவே இந்த கமெண்ட்டுகள் தான் வாருது. அதனால் நான் இந்த விடயத்தை கட்டாயமாக தெளிவுபடுத்தணுமென்றதுக்காகத்தான் இந்த வீடியோ இப்போ நான் எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நான் சில கருத்துக்களை, இப்போ பொதுவாக எனக்கு வர கருத்துக்களை நான் வாசித்து நான் காட்டுறேன். இப்படியும் முளைக்கலாம் என்பதை படம் போட்டு காட்டுகிறீர் போல, உங்களுக்கெல்லாம் வெட்கமே கிடையாதா தூ என்று போட்டிருக்கு. அடுத்தது டே சை நீ வயிற்றை கழுவுவதற்கு இப்படி வயிற்றை கழுவுவதற்கு இப்படியான வீடியோஸ் நீ போடாதன்னு போட்டிருக்கு. நான் சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்தது கடைசி வரைக்கும் வேலைக்கு போக மாட்டா அப்படித்தானேன்னு போட்டிருக்கு. அடுத்தது மது போதையில் எங்கேயோ வைத்து விட்டீர்கள் போல, போய் கூறித்திருந்தால் தோலை உரிப்பார்கள் கவனம் என்றும் போட்டிருக்கு. இப்போ இதில் நீங்கள் பாருங்க, இப்போ முக்கியமாக இரண்டு விடயங்கள் இதில் இருக்கு. முதலாவது விடயம் என்னென்று பார்த்தால், இப்போ நீ உழைப்பதற்காக இப்படியான வீடியோ நீ போடுறான்று வந்திருக்கு தானே. இப்போ அதை நான் தெளிவுபடுத்தணும். என்னுடைய நோக்கம் இது இல்லைன்றதால கட்டாயமாக என்னுடைய பார்வையாளர்களுக்கு நான் தெரியப்படுத்தணும், தெளிவுபடுத்தணும். ஓகே, இப்போ நான் அந்த கோயிலுக்கு நான் இப்போ போயிட்டு மலை ஏறும்போது இப்போ இரண்டு பக்கங்களும் ஜாசகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ ஏறும்போது கையை நீட்டி ஜாசகம் கேட்டாங்க. அப்போ அந்த நேரம் நான் யோசிச்சது, என் மைண்டில் வந்தது, இப்போ நான் எடுத்துக்கொண்டிருக்கிற வீடியோவை நான் யூடியூப்பில் போட்டு அதன் மூலமாக வர வருமானத்தை இந்த ஜாசகர்களுக்கு கொடுக்கணுமென்று தான் நான் யோசிச்சேன் நான். அப்போ அந்த வீடியோவிலேயே நான் அனைத்து ஜாசகர்களுக்கும் நான் காசு கொடுத்தேன். நான் என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை நான் கொடுத்தேன் நான். அப்போ நான் போன அன்று 65 ஜாசகர்கள் அந்த கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அப்போ 1300 ரூபா போயிட்டு அனைத்து ஜாசகர்களுக்கும் நான் கொடுக்க. ஓகே, அப்போ நான் கொடுத்துட்டேன், காசை கொடுத்துட்டேன். அப்போ கடைசியில் தான் அந்த பைக் பிராங்குன்றது வந்தது. அப்போ கோயில் பற்றிய நிறைய நல்ல விஷயங்கள், மகிமைகள் எல்லாம் பக்தடியார்களும் கதைச்சாங்க. பக்தடியார்கள்ட்டையும் நான் கேட்டு அறிஞ்சு கொண்டு அதையும் வீடியோவாக எடுத்து நான் ஃபுல் வீடியோ நான் போட்டேன். நான் அப்போ ஷார்ட் வீடியோ பார்த்துட்டான் சில பேர் தவறுதலாக விளங்கி கொண்டாங்க. இப்போ என்னுடைய நோக்கம் வந்து நான் வந்து நல்லது செய்யணும். என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய நல்லது நடந்திருக்கு. இறந்த காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹெல்பிங் வீடியோ நான் போட்டேன் நான் என் மூலமாக. இப்போ நான் பாலமாக இருந்து நிறைய உதவி திட்டங்களை நான் செய்து முடிச்சிருக்கிறேன். நிறைய ஏழைகளுக்கு நன்மைகள் நடந்திருக்கு. அப்போ நான் யோசிக்கிறது என்னுடைய சேனல் மூலமாக நல்லதாக நடக்கணும், நான் நல்லதுதான் செய்யணும். இப்போ எனக்கு 24 வயது, என்னால் முடிஞ்ச நல்ல காரியங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை, ஒரு சிறிய உதவியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நோக்கம் வந்து அதுதான். பாருங்க, அந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடலை, ஜாசகம் கொடுத்த வீடியோலாம் நான் போடலை. இப்போ நான் நினைச்சது அதை கூட பார்த்துட்டு சில பேர் வந்து தவறுதலாக கொமெண்ட் போடலாம்னு நான் போடலை. ஆனால் இப்போ நான் கட்டாயமாக போடுவேன். என்னென்னு சொன்னால் இப்படி கொமெண்ட் போடுறாக்களுக்கு நான் தெரியப்படுத்த தானே வேணும். என்னுடைய நோக்கம் வந்து வீடியோ போட்டு, இப்படி வீடியோ போட்டு நான் உழைச்சி நான் நல்லா இருக்கணும்னு நான் ஒருபோதும் நான் நினைச்சது இல்லை. இப்போ என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் பிறருக்கு நான் செய்யத்தான் வேணும் என்று நான் ஆசைப்பட்டு நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். அதனால நான் ஜாசகம் எடுத்த வீடியோவை நான் கட்டாயமாக இந்த வீடியோவில் போட்டு ஃபேஸ்புக் இந்த வீடியோ வந்து யூடியூப் பார்வையாளர்களுக்கு விளங்கிக் கொள்வாங்க. இப்போ ஃபேஸ்புக் ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு தவறுதலாக விளங்கி கொண்டவங்களுக்கு நான் கட்டாயமாக இந்த விஷயங்களை நான் தெரியப்படுத்துவேன். ஓகேங்க. இப்போ அடுத்தது இது, அடுத்தது இந்த மது போதையில் பைக்கை நீங்கள் வேற இடத்த வச்சுட்டு தேடுறீங்க என்று வந்தது தானே. இப்போ சொல்லப்போனால் இப்போ எனக்கு 24 வயதாகுது. என்னுடைய வாழ்க்கையில் மது பாவனை என்றது எனக்கு இருந்ததே இல்லை, மது பாவிச்சதே இல்லை. மதுண்டா என்ன, ட்ரிங்க், ஸ்மோக்கிங், அதுக்குள்ள பொதுவாக சொல்லுவாங்க. மற்ற மற்ற மது பாவனையெல்லாம் இருக்குது. என் வாழ்க்கையில் வந்து நான் மது பாவிச்சதே இல்லை. நான் பெருமையாக சொல்லிக் கொள்ளுவேன், அந்த பழக்கமே எனக்கு இல்லை. ஓகே, அதான்.
கண்ணால் பார்த்த கூட இல்லை.
ஆ,
கண்ணால் பார்த்த கூட இல்லை.
கண்ணால் பார்த்தது இல்லை. இப்போ இப்படித்தானே நம்ம அந்த பக்கமே போறல, அதனால பாவிச்சதே இல்லை. நம்மளோட நோக்கம் ஒன்று இருக்கும்போது இப்போ சில பேர் வந்து நம்மளை பற்றி இப்போ தவறுதலாக எண்ணும் போது நம்ம தெளிவுபடுத்தணும். இப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை என்று கட்டாயமாக சொல்ல வேண்டும். ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியும் நான் எப்படி என்று. அப்போ கட்டாயம் அப்போ நம்மட மனசு வந்து சுத்தமாக இருக்கும்போது அதை நம்ம தைரியமாக சொல்லலாம் தானேடா, சொல்லலாம் கட்டாயமாக. அதனால தான் நான் சொல்கிறேன், விலையை கொள்ளுங்க. இப்போ என்னென்னு சொன்னால் எனக்கு வருமானம் இப்போ யூடியூப் சேனலில் இப்போ எனக்கு நல்ல வருமானம் வரும்னு சொன்னால் நான் அந்த பணத்தை எடுத்து நான் பிறருக்கு நான் உதவி செய்யத்தான் போகிறேன், என்னால் முடிஞ்ச உதவிகளை. இப்போ கூட என்னுடைய சேனலை பற்றி எனக்கு தெரியும் தான். இப்போ என்னோட சேனலோட நிலைமை எனக்கு தெரியும், எவ்வளோ வருமானம் வரும் ஒரு மாதத்துக்கு, ஒரு வீடியோ போட்டால் எவ்வளோ வரும் என்று எனக்கு தெரியும், ஒரு வீடியோ எவ்வளோ வியூஸ் ஓடினா அதுக்கு எவ்வளோ வருமானம் எல்லாம் தெரியும் தானே. அதை நான் கருத்தில் கொண்டு தான் நான் அந்த ஜாசகர்களுக்கு நான் இந்த உதவியை நான் செய்தேன். நான் யூடியூப்பில் நான் ஷோர்ட்டாக வந்து நான் ஜாசகம் கொடுக்குற வீடியோவை நான் போட்டேன் நான். ஆனால் இப்போ நான் ஃபேஸ்புக், டிக்டாக்கில் நான் அதை தெரியப்படுத்துகிறேன் நான் ஜாசகம் கொடுத்த வீடியோவை. ஏனென்றால் இப்படியான கொமெண்ட்கள் எல்லாம் வரும்போது கட்டாயமாக நான் செய்த உதவியை தெரியப்படுத்தணும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்படி வீடியோஸ் போடும்போது, இப்போ நான் ஜாசகம் கொடுத்த வீடியோ போடும்போது பிறர் பார்க்கும்போது அவங்களுக்கும் தோணும் நம்மளும் இப்படி உதவி செய்யணும் என்று. அந்த நோக்கத்துக்காகவும் நான் வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்க, இப்போ இந்த வீடியோவோட ஒரு சுருக்கத்தை நான் சொல்கிறேன். நீ இப்படி கேவலமாக வீடியோ போட்டு நீ வியூஸ் ஏற்றி நீ உழைக்கின்றாய் என்று வந்தது தானே கருத்து. அதற்காகத்தான் இந்த பதில். அடுத்தது மது போதையில் சொல்லப்போனால் எந்தவித போதைப் பொருள் பாவனையும் எனக்கு இல்லை. நான் அதை நான் பெருமையாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓகேங்க, என்ன பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதனால் ரொம்பவே நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க எனக்கு. நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூடவே இருக்கிறீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி. ஓகேங்க, பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க போட்டுக்கொண்டு இருப்பாங்க. அது அவங்களோட பிரச்சனை, என்னோட பிரச்சனை இல்லை. என்னுடைய நோக்கம் வந்து நான் நல்லது செய்யணும், இருக்கிற காலம் வரைக்கும் நல்லது செய்து கொண்டே இருக்கணும், பிறருக்கு நல்லது செய்யணும் என்று தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். இப்போ நான் வாழ்கிற காலத்தில் ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் என்று நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிந்தனை என்றது தெளிவாகத்தான் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு தான் பிரச்சனைன்னும் போது நான் ஒன்றும் செய்ய முடியாது. தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க, ஆராய்ந்து நீங்கள் முடிவெடுங்க. நான் பலர்கிட்ட நான் சொல்றது தான், ஆராய்ந்து முடிவெடுங்க. ஒரு விஷயத்தை வந்து தீர விசாரிங்க, அதற்கு பிறகு ஒரு முடிவு ஒன்று எடுங்க. நான் தெளிவாக இருக்கிறேன். எனக்கு பேட் கமெண்ட்ஸ் போடுற அது உங்களோட பிரச்சனை, எந்த பிரச்சனை இல்லை அது. ஓகேங்க, இப்போ சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். யாரையும் புண்படுத்துகிற மாதிரி நான் கதைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். என்னோட சொன்னால் நல்ல விடயத்தை தான் நான் கதைச்சிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ முக்கியமான வீடியோன்றதால நிறைய பேருக்கு போய் சேரணும்ன்றதால லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை நான் ஃபேஸ்புக் அண்ட் டிக்டாக்ல போகிறதுக்காக தான் எடுத்தேன், இந்த விஷயத்தை தெரியப்படுத்துறதுக்காக. அப்போ இந்த ஃபுல் வீடியோவை நான் ஷார்ட்டாக கட் பண்ணி நான் ஃபேஸ்புக்கில் நான் போடுவேன். ஏனென்றால் ஷார்ட்டாக கட் பண்ணாமல் ஃபுல்லாக போட்டேன் என்றால் ரீச்ன்றது குறைவாகத்தான் இருக்கும் ஃபேஸ்புக், டிக்டாக்கில். அதனால் முக்கியமான கதைச்ச விஷயங்களை கட் பண்ணி ஷார்ட்டாக நான் போடுவேன். ஓகேங்க, என்னுடைய யூடியூப் பார்வையாளர்களுக்கு ரொம்பவே நன்றி. ஓகே, இந்த வீடியோ நான் அதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான். சரி, ஓகேங்க. இப்போ நீங்கள் பின்னுக்கு பார்க்கலாம். இப்போ லைனில் அப்படி நிறைய ஜாசகம் எடுக்கிறாக்கள் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் மேலேறும்போது கையை நீட்டி நீட்டி கேட்டாங்க. அப்போ நம்ம கேட்குறவங்களுக்கு இல்லைன்று சொல்கிற பழக்கம் இல்லை தானே. அதனால் இப்போ மாற்றி எடுத்திருக்கிறேன். கல்லடி பீச் போய் தான் வச்சிருந்தாரு 20 ரூபா தாள் நிறைய. அப்போ அவர்கிட்ட நான் மாற்றி எடுத்தேன் நான். அப்போ ஒவ்வொன்று ஒன்றா கொடுப்போம். அப்போ அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் தானே, எல்லாரையும் கொடுப்போம். தெரியல இதில் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா, நான் 50 தாள் இருக்கு பார்ப்போம். எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொன்றா நான் கொடுத்து போகிறேன்.
ஆட்கள் இல்ல, வெப்பம் அவங்க வந்து எடுக்கட்டும். ஆட்கள் எங்க போயிருக்காங்க? எங்க இருக்கவங்களா போறாங்களா? வந்தாங்களா? சரியா, சும்மா இருக்கீங்களா? வேண்டாம். முன்னுக்கு வச்சு நான் குளிக்க போறாங்களா? ஓ, போயிருக்காங்க. என்ன மேல அந்த
என்னையா மாறி இருந்துட்டீங்க போல, என்ன மாறி இருந்துட்டீங்க போல, என்ன அங்கே இருக்காங்களா? இல்ல.